ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், சிவன் ராத்திரிக்காக நான் சிவன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். சரி, நம்ம லோக்கல் நிறைய சிவன் கோயில்களெல்லாம் பார்த்துட்டோம், கொஞ்சம் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ தாரமங்கலம் சிவன் கோயில் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சேலம் பக்கத்தில் தாரமங்கலம்ல இந்த கைலாசநாதர் கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தான் போயிட்டுருக்கோம். காலையில் நேரத்துலேயே கிளம்பிட்டோம். கூட்டமே இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பெரிய கோயில், மிகப்பெரிய தொண்ணூறு அடிகள் கொண்ட ராஜகோபுரம். அப்படியே வாங்க வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி இருந்தது, அவ்வளோ நல்லா இருந்தது. ஒருத்தர் கூட அங்கே நான் பேசினேன். பேசினப்போ அவங்க சேரர்கள் சோழர்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து கட்டின மாதிரி அவர் ஒரு சொன்னார். ஓகே, யார் கட்டியிருந்தாலும் சந்தோஷம்தான் நமக்கு. ராஜாக்கள் கட்டின கோயில். இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு, மிக சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த போர்க்காலங்களில் மக்கள் பாதுகாப்பாக தங்குறதுக்காக இந்த வடிவமைச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோயிலோட கதவுகள் அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. நான் எனக்கு அது உள்ளே போனதுக்கப்புறம் தான் அவங்க அந்த கோயில் கதவுகளை பற்றி சொன்னாங்க. நாங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அந்த கதவுகள் பார்க்குறக்கே. அந்த கதவுகளில் வந்து கூர்மையான அந்த ஈட்டி மாதிரி ரொம்ப கூர் முனைகள் வச்சுருக்காங்க. அதாவது யானைகளை வச்சு தான் தள்ளி திறப்பாங்களாம் கோயில் கதவுகளையெல்லாம் எதிரிகள். அந்த மாதிரி நேரத்தில் அந்த யானைகள் கூட முட்டி திறக்க முடியாத அளவுக்கு அந்த கதவு கதவுகளில் கூர்மையாக இருக்கும்போது யானைகளுக்கு திறக்க முடியாமல் போயிடுமா. அதனால் அந்த மாதிரி ஒரு கதவை வடிவமைச்சிருக்காங்க. சு ரொம்ப சிறப்பாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி அது முதல் அப்போ வந்து ஒரு காட்டுக்குள்ளே இருந்திருக்கு அந்த கோயில். ஆனால் இப்போ அந்த காடெல்லாம் அழிஞ்சு போய் ஊரே ஊராக மாறிடுச்சு. பக்கத்துலேயே, அதாவது ஊருக்கு நடுவில் கோயில் இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப மிக சிறப்பாக இருந்துச்சு. அப்படியே காம்பவுண்டுக்கு மேலே எல்லாம் வீடுகள்லாம் தெரியுது. அந்த மாதிரி தான் கோயில் அட்மாஸ்பியர் இல்லை, எல் அதாவது வீ எல் சுற்றியும் வீடுகள் இருக்க மாதிரி ஒரு பஜாருக்குள்ளே கோயில் இருக்க மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்லா இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே போயிட்டேன்னா ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கோயிலுடைய சுவாமி பேர் வந்து கைலாசநாதர். உள்ள மிக சிறப்பாக இருந்தார். அந்த தாயார் வந்து பெயர் கற்பகாம்பாள். இது வந்து ரொம்ப முக்கியமாக சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மேற்கு பார்த்த சிவன் கோயில். எங்கேயுமே மேற்கு பார்த்த சிவன் கோயில்கள் இருக்காது இல்லைங்களா? எல்லா இடத்துலையும் சிவன் வந்து கிழக்கு பார்த்து இருப்பார். இது மேற்கு பார்த்த சிவன் கோயில். அது ஒரு சிறப்பு அப்படின்னு அவர் அந்த எனக்கோட பேசினவர் சொன்னார்.
இதுக்கு வந்து தாரமங்கலம்னு ஏன் பேர் வந்திருக்கு இந்த ஊருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த கோயிலில் வந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த திருமணத்துக்கு வந்து பெருமாள் தான், பார்வதியோட அண்ணன் தான் பெருமாள் இல்லைங்களா? பெருமாள் வந்து தான் தங்கையை சிவனுக்கு தாரை வார்த்து கொடுத்துருக்கார். அந்த தாரை வார்த்து கொடுத்ததுனால தான் இது தாரமங்கலம் அப்படின்ற பேர் இந்த ஊருக்கு வந்திருக்கு. இங்கே வந்து சூரியனும் சந்திரனும் இங்கே வந்து சாமியை கும்பிட்டு போயிருக்காங்களாம், சிவனை வந்து கும்பிட்டு போயிருக்காங்களாம். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலையிலையும் மாலையிலையும் அந்த சூரியனுடைய கதிர்கள் லிங்கத்தின் மேலே படுற மாதிரி இந்த கோயில் வடிவமைக்கப்பட்டிருக்கான். அதே போல் இரவும் நிலவு ஒளி வந்து அந்த லிங்கத்தின் மேலே படுற மாதிரி இங்கே வடிவமைச்சிருக்காங்களாம். அதெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப ஒரு மாதிரி மன மகிழ்ச்சியாக இருந்தது. அதெல்லாம் கூட அடுத்த விஷயங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நிறைய கோயில்களில் நம்ம சிவன் தாயார் எல்லாமே பார்த்துருப்போம், இந்த மாதிரி நிறைய கதைகள் கேட்டிருப்போம். அந்த மாதிரி தான் இதுவும் ஒன்று அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் உள்ள முதல் பிரகாரத்தை தாண்டி உள்ளே போனேன். உள்ளே போனால் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அற்புதமான சிலைகள், எங்கே பார்த்தாலும் வெளியே வந்து இப்படி இருக்கானே தெரியல. ஆனால் உள் பிரகாரத்துக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா அவ்வளோ அற்புதமான சிலைகள் எல்லாம், நிறைய பிரம்மா அந்த மாதிரி நிறைய சிலைகள். அதே போல் நாயன்மார்களோட சிலைகள் எல்லாமே வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த நாயன்மார்கள் பிறந்த நட்சத்திரம் மாதமும் அதுலேயே வச்சுருக்காங்க. அதே போல் அப்பர், திருவாசகர் அவங்களோட பிறந்த மாதங்களும் நட்சத்திரங்களும் வச்சுருக்காங்க. அது எல்லாமே பார்த்துட்டு வந்தால் மிக சிறப்பாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் அந்த கோயிலில் வந்து ஒரு நிலவறை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கீழே போய் அங்கேயும் ஒரு சிவன் வச்சுருக்காங்க. அந்த சிவனையும் நம்ம பார்த்துட்டு வரலாம். அங்கே எனக்கு அந்த சின்ன ஒரே ஒரு ஆள் இறங்கக்கூடிய அளவில் தான் அந்த கேப் இருந்தது. அப்புறம் ரொம்ப இறக்கமாக இருந்தது படிகள், என்னால் இறங்க முடியாதுன்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் தான் உள்ள கீழே போய் பார்த்துட்டு வந்தார். அங்கேயும் சிவன், அங்கே வந்து நிறைய பேர் உட்காந்து தியானமும் பண்ணிட்டு இருந்தாங்களாம். ரொம்ப அமைதியாக இருக்குது அந்த இடம், குளுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப சிறப்பாக இருந்தது. அந்த நிலவரைக்குள்ளே போக நம்ம டிக்கெட் வாங்கிட்டு, சும்மா அர்ச்சனை டிக்கெட் மாதிரி வாங்கிட்டு உள்ளே போய் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மிக்க சிற மிக்க மிக்க சிறப்பாக இருந்தது. அதையெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். நான் கடவுள் அருள் கிடைக்கும், நீங்கள் சாமி கும்பிட்றக்காக கண்டிப்பாக வரணும் அப்படியெல்லாம் நான் சொல்ல, இங்கே இருக்கிற அந்த சிலைகளை பார்க்குறக்காக அவ்வளோ அற்புதமாக ஒவ்வொரு சிலைகளும் வச்சுருக்காங்க. அந் அந்த சிலைகளை பார்க்கறக்காகவே நீங்கள் ஒரு தடவை இந்த கோயிலுக்கு முடிஞ்சால் கண்டிப்பாக வந்துட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். மிக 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 சிறப்பான ஒரு கோயில், அற்புதமான சிவன் ஸ்தலம். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததில். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.